ஹலோ, நான் உங்களோட மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய பதிவுகள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது வாராகி அப்படின்னாக்க ஒரே நாளில் நினைத்த அன்னைக்கே அவ ஆற்றுக்கு வருவோம். அதாவது ஒரு சில ஸ்லோகங்களுக்கு அத்தனை சக்தி இருக்குது. அந்த மாதிரி ஒரு வகையில் வந்த ஸ்லோகம் தான் இந்த வாராகியோடைய ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொன்னேன்னாக்க அன்னைக்கு ராத்திரியே உங்களுக்கு சொப்பனத்தில் வருவா. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சா யாராவது உங்கள் ஆற்றுக்கு வருவா. அப்போ உங்களுக்கு தன்னே தெரிஞ்சிடும் இது வாராகி அப்படின்னுட்டு. இல்லை ஈவினிங் சாயங்காலம் விளக்கேற்றினோன்னா யாராவது வருவா. நீங்கள் அந்த ஸ்லோகத்தை சொல்லி கார்த்தாலேருந்து கார்த்தால சொன்னால் கார்த்தாலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே, இன்றைக்கி சாயங்காலம் சொன்னால் இன்றைக்கி சாயங்காலத்து நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே கண்டிப்பான முறையில் யார் மூலியமாவது உங்கள் ஆத்துக்காவோ கண்டிப்பாக வந்துடுவா. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த ஸ்லோகத்துக்கு இருக்குது. ஸோ இந்த ஸ்லோகம் ஆற்றுக்கே அவள் அம்மன் வந்துட்டு அப்புறம் நமக்கு ஒரு பிரச்சனை கிடையாதே. நான் நிறைய நாளைக்கு அழும்பொழுதெல்லாம் டக்குன்னு யாராவது என் க்ளோஸ் ரெண்டு வாராகியை கும்பிடுறோம், மாமி கோவில் போய்ட்டு இப்போ தான் உங்கள் ஆற்றுக்கு வரேன் அப்படிம்போம். ஸோ எனக்கு அவளே வந்து பேசின மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மனசார நன்னா அழகாக இந்த ஸ்லோகத்தை சொன்னேன்னாக்க பொறுமையாக சொல்லுங்க, ஒரு குத்தமும் இல்லை. அழகாக படித்து, இது சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குது, அழகாக படித்து அழகாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படித்ததுனால நன்னா வந்துடும். அது அதை தப்பு தப்பாக சொல்லாதக்கு அழகாக ஒரு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி படிச்சுக்கோங்க. நாலு வாட்டி படித்தா தானாக அது மனசில் ஆகிடும். அழகாக நன்னா நீங்கள் சொல்லுங்களே, ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் சொன்னாலே போதும். இதை வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச இந்த நெய்வேத்தியம், அது வேர்க்கடலை, இந்த ஆள்வெள்ளி கிழங்கு, இந்த மாதுளம்பழம், இதெல்லாம் தான் அவளுக்கு பிடிக்கும். இதெல்லாம் முடிஞ்சால் உங்களால் அதையும் வச்சு விள நெய் ஊற்றி, நான் தனியாக சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, அவளுக்கு மட்டும் தனியாக ஒரு விளக்கு வச்சு அதில் நெய்யை ஊற்றி ஏற்றுங்கோ. அப்படி நெய் இல்லையா சாதாரண பரவாயில்ல, நீங்கள் தீபம் எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றி, பட் தனியாக தெய்வத்துக்குன்னு எண்ணெய் தனியாக இருக்கணும், உள்ளேயும் அங்கேயும் மிக்ஸ் பண்ண மட்டும் அது மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சு நீங்கள் பண்ணினேன்னாக்க இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பான முறையில் நீங்களே எனக்கு கால் பண்ணுவேன். ஆமாம் மாமி, இந்த ஸ்லோகத்தை நான் சொன்னேன் மாமி, உடனே இந்த மாதிரி இந்த ஆள் வந்தா, இல்லாட்டி சொப்பனம் வந்தது, இல்லாட்டி இந்த மாதிரி எனக்கு நல்லது நடந்தது, எனக்கு உடனே தெய்வம் கண்டிப்பான முறையில் காமிச்சிடும். ஏன்னா இந்த ஸ்லோகம் சொல்லியாச்சுன்னா அவளுக்கு அத்தனை பிடிக்குமா, உடனே அவள்கிட்ட வந்துருவாளாம். அப்படி இல்லாட்டி பன்றிகளாவது கனவுல வரும், பன்றி கனவுல வரும், இல்லாட்டி இவளே கனவுல வருவோள், இல்லை வேறு ஏதாவது ஒரு பெண் தெய்வம் உங்க ஆத்துக்கு கண்டிப்பான முறையில் யார் மூலியமாவது வரும். ஏன்னா அத்தனை சக்தி இந்த ஸ்லோகத்துக்கு இருக்கு. ஸோ இதை அழகாக நீங்கள் நிறுத்தி நிதானமாக சொல்லுங்க. அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் ஒரு வாட்டி உங்களுக்கு படித்து காமிக்கிறேன், நீங்களும் படித்து பாருங்க. அந்த ஸ்லோகம் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி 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 முகி வாராகி முகி அந்தே அந்தினி நமக, ருத்ரே ருத்ரிணி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவர்ஷித்த ஷண்முக சதிஜீவகா சதஸ் சம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 ஐம் ஆகர்ஷ்யார ஃபட். இதை சொல்லுங்கோ.